Welcome back to Chettinad World. கொஞ்ச நாளாகவே நான் வீடியோஸ் எதுவுமே போடலை. ரெசிபி வீடியோஸ் எல்லாமே வந்து மற்ற வீடியோஸை தான் போட்டுட்ருந்தேன். இப்போ தான் வந்து ரெசிபி வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்கேன். இனி உங்களுக்கு ஃபர்தராக எல்லா ரெசிபி வீடியோஸும் வரும். இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய் அந்த மாதிரி நிறைய கிடச்சிருக்கு. அதனால் மாங்காய் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு நல்லா காஞ்ச பிற்பாடு நல்லா தொடச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. மாங்காயில் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாங்காயை ஒரு 4 மாங்காய் எடுத்து நல்லா பழமும் கொஞ்சம் இதுவுமா எடுத்து அதை நல்லா கீத்தா நல்லா பீஸ் பீஸாக நான் நறுக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அதை சேர்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா கழுவி நறுக்கி கொடுத்தோன்னா அவங்க வந்து அதை தொட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒன்று பண்ணி கொடுத்தேன். பண்ணி கொடுத்துட்டு இன்னொன்று இந்த வீடியோவோட நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து இன்னொன்று மாங்காய் பச்சடியும் ரொம்ப ஈஸியாக ஒரு 4-5 மாங்காய் இந்த மாதிரி எல்லாமே எடுத்து தொடச்ச எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சம் மூக்கு மாங்காயும் இருக்குது. இந்த மாதிரி பெரிய மூக்கு மாங்காயெல்லாம் வந்து மாங்காய் வத்தல் போடுறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லாயிருக்கும். இந்த மூக்கு மாங்காயில் மாங்காய் போட்டால் மாங்காய் வத்தல் நம்ம வந்து நல்லா 1 இயருக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். அதனால் அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே ஃபைனலாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாங்காயோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா சூப்பராக இருக்கும். இந்த நடுவில் லேசாக வகுந்துட்டு கொடுத்தா அதுவும் இன்னும் தொட்டு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பிடிக்குமோ அப்படி கொடுங்க. இது சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் சீசனில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒன்று பண்ணி கொடுத்துட்டு அடுத்தது வந்து இருந்த ஒரு 4 மாங்காய், இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 மாங்காய் எடுத்து கொஞ்சம் பழமாக இருக்கதா பார்த்து அதை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரில் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு 4 மாங்காய்க்கு 1 டம்ளர் வெல்லம் அந்த கணக்கு எடுத்துக்கிட்டேன். வெல்லத்தை நல்லா நல்ல வெல்லம்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லை என்னால் கொஞ்சம் மண் இருக்குன்னா அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க.
நல்ல வெல்லங்கிறதுனால ஒரு டம்ளர் வெல்லம், 4 மாங்காயை நல்லா தோல் சீவிட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டேன். ஏன்னா வெல்லத்துலேருந்து தண்ணி வரும். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கும் போது இன்னும் அந்த இனிப்பு சுவை வந்து சூப்பராக தூக்கி கொடுக்கும். அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிட்டு குக்கரில் 3 விசில் விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம இது எப்படி அவிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். விசில் போன பிற்பாடு 3 விசில் போயிடுச்சு. ப்ரெஷர் போனோன்னே இறக்கிட்டேன். இறக்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, இது ஒரு சைடு அது நல்லா தண்ணி இதுவாகட்டும் அப்படின்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு வந்து லேசாக கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, 2 வரமிளகா, உங்களுக்கு வரமிளகா பிடிக்கும்னா வரமிளகா, 2 கருவேப்பிலை நல்லா தாளிச்சிட்டு இதில் சேர்த்தோன்னா சூப்பரான மாங்காய் பச்சடி. இந்த சீசனில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் நிறைய இருந்தால் நம்ம செஞ்சும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வரமிளகா பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை காரம் இதோட வேணாம், இனிப்பும் அந்த புளிப்பும் சுவை தான் நல்லாயிருக்கும்னா, ஆனால் தாளிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதை சும்மாவே பசங்க வந்து ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிடுவாங்க. இல்லை சப்பாத்தி, ப்ரெட்டு அந்த மாதிரி தோசை அந்த மாதிரி இதுக்கும் எடுத்துப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.